என் தங்கமே, உன் வீட்டில் வைத்திருக்கும் ஒரு பரிசு தான் உன் துன்பத்துக்கு காரணம் என்று நீ நினைக்க ஆரம்பித்திருந்தால், முதலில் உன் மனதை அமைதியாக்கிக் கொள். ஏனெனில் எந்த பொருளும் தனியாக துன்பத்தை உருவாக்காது. ஆனால் சில பொருட்கள் நம் நினைவுகளை, நம் உணர்ச்சிகளை, நம் கடந்த காலத்தை உயிர்ப்பிக்கக்கூடும். அந்த பரிசு ஒரு மனிதரின் நினைவாக இருக்கலாம், ஒரு காலத்தின் அடையாளமாக இருக்கலாம், ஒரு சம்பவத்தின் சின்னமாக இருக்கலாம். அந்த நினைவோடு சேர்ந்த வேதனை தான் உன் உள்ளத்தை பாதிக்கிறது, பொருள் அல்ல. தங்க பிள்ளையே, சில சமயம் நாம் வீட்டில் வைத்திருக்கும் ஒரு சிறிய பொருள் கூட நம் மனதில் பெரிய அலைகளை எழுப்பும். அது ஒரு புகைப்படம் ஆகலாம், ஒரு பொம்மை ஆகலாம், ஒரு அலங்கார பொருள் ஆகலாம். அதை பார்த்தவுடன் உன் மனதில் ஒரு காயம் மீண்டும் திறக்கிறது என்றால், அந்த காயத்தை குணப்படுத்த வேண்டியது உன் உள்ளம்தான், பொருளை குற்றம் சொல்வது அல்ல. அந்த பரிசு உனக்கு வந்த தருணத்தை நினைவு கூர்ந்தால் மகிழ்ச்சி இருந்ததா அல்லது துக்கமா இருந்ததா என்பதை நீ உணர வேண்டும். ஒரு பொருள் துன்பத்தை தருகிறது என்று நம்ப ஆரம்பித்தால், அந்த நம்பிக்கைதான் உன் மனதில் பயத்தை உருவாக்கும், பயம்தான் உன் அமைதியை குலைக்கும். தங்க பிள்ளையே, உண்மை என்னவென்றால், பொருள்களுக்கு சக்தி கொடுப்பது நம் மனமே, நம் எண்ணங்களே. நீ அந்த பரிசை பார்த்தவுடன் உன் உள்ளம் இறுக்கமாகிறது என்றால், அது உன் உள்ளத்தில் இன்னும் தீராத ஒரு நினைவின் சின்னம். அந்த நினைவை குணப்படுத்தினால் பொருளும் அமைதியாகிவிடும். நீ அந்த பரிசை வீட்டில் வைத்த நாளிலிருந்து சில விஷயங்கள் சரியாக போகவில்லை என்று நினைத்தால், அது ஒரு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இயல்பானவை. ஒரு பொருளை காரணமாக்குவது எளிது, ஆனால் நம் வாழ்க்கையின் சவால்கள் பல காரணங்களால் உருவாகின்றன. தங்க பிள்ளையே, உன் துன்பத்தின் மூல காரணம் உன் உள்ளத்தில் இருக்கும் அழுத்தம், எதிர்பார்ப்பு, பயம் அல்லது தீராத உணர்ச்சிகள். நீ அந்த பரிசை ஒரு மூலையில் வைத்திருக்கிறாய், அதற்கு அருகே சென்றாலே உன் மனதில் ஒரு சுமை தோன்றுகிறது என்றால், அந்த சுமையை நீ வெளியே விட வேண்டும். ஒரு நாளை தேர்வு செய்து அந்த பொருளை சுத்தம் செய். அதை கையில் எடுத்தபோது உன் உள்ளத்தில் இருந்த கோபம் அல்லது துக்கத்தை மெதுவாக விடு. அது உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே, உன் விதியின் தீர்ப்பல்ல என்று உன் மனதுக்குச் சொல். தங்க பிள்ளையே, சில சமயம் நாம் ஒரு பொருளை வைத்திருப்பதன் மூலம் ஒரு பழைய உறவை பிடித்து கொண்டு இருப்போம். அந்த உறவு முடிந்திருந்தாலும் அந்த பரிசு அதை உயிர்ப்பித்து வைத்திருக்கும்.
அந்த உணர்ச்சி தான் உன்னை துன்பப்படுத்தும். பொருளை விட்டுவிட வேண்டுமா அல்லது அதோடு சேர்ந்த நினைவுகளை மாற்ற வேண்டுமா என்பதை நீ அமைதியாக முடிவு செய். எந்த முடிவாக இருந்தாலும் அது உன் மனநிம்மதிக்காக இருக்க வேண்டும். ஒரு பரிசு நல்ல எண்ணத்தோடு கொடுக்கப்பட்டிருந்தால் அது தீய சக்தி கொண்டது அல்ல. ஆனால் அது ஒரு வேதனையான காலத்தை நினைவுபடுத்தினால் அதை நீ மறுபரிசீலனை செய்யலாம். தங்க பிள்ளையே, உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளும் உன் ஆற்றலை பிரதிபலிக்கிறது. நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த பொருள் கூட ஒளிரும். நீ துன்பத்தில் இருந்தால் அது மங்கியது போல தோன்றும். இது உன் மனத்தின் பிரதிபலிப்பு. நீ அந்த பரிசை அகற்றினால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று நினைத்தால் அது ஒரு தற்காலிக நிம்மதி தரலாம். ஆனால் உன் உள்ளத்தில் இருந்த காயம் குணமாகாவிட்டால் மற்றொரு காரணத்தை மனம் தேடும். அதனால் முதலில் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்து. தினமும் ஒரு சில நிமிடம் அமைதியாக அமர்ந்து உன் உணர்ச்சிகளை ஏற்றுக்கொள். உன் துன்பத்தை குற்றம் சொல்வதை நிறுத்து. அது ஒரு பாடமாக வந்த அனுபவம். தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் பல காரணங்களால் உருவாகின்றன. பொருட்கள் ஒரு நினைவு சின்னம் மட்டுமே. நீ அந்த பரிசை ஒரு புதிய அர்த்தத்தோடு பார்க்க முடியும். அது உனக்கு ஒரு பாடம் கற்று தந்த காலத்தின் சின்னம் என்று நினைத்தால் அது உன் வலிமையின் அடையாளமாக மாறும். துன்பத்தை நினைவுபடுத்தும் சின்னம் அல்ல, வளர்ச்சியை நினைவுபடுத்தும் சின்னம். உன் வீட்டில் அமைதி குறைந்திருந்தால் அதை அதிகரிக்க உன் வார்த்தைகளை மாற்று, உன் செயல்களை மாற்று, உன் சிந்தனையை மாற்று. எந்த பொருளும் தனியாக உன் விதியை கட்டுப்படுத்தாது. தங்க பிள்ளையே, உன் விதியின் உரிமையாளர் நீதான். உன் துன்பத்துக்கு காரணம் ஒரு பரிசு அல்ல, உன் மனதில் இன்னும் தீராத உணர்ச்சி. நீ உண்மையாக அந்த பொருள் உனக்கு சுமையாக இருக்கிறது என்று உணர்ந்தால் அதை மரியாதையுடன் விட்டு விடலாம். அதற்கு முன் உன் உள்ளத்தில் அதை மன்னித்து விடு. அந்த பரிசு உனக்கு வந்த தருணத்தை நினைத்து நன்றி கூறு, பின்னர் அதை விடு. அப்போது உன் மனம் லேசாகும். ஆனால் விடுவது பயத்தால் அல்ல, புரிதலால் இருக்க வேண்டும். தங்க பிள்ளையே, உன் துன்பம் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை வடிவமைக்க வந்தது. எந்த பொருளும் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்காது. நீ உன் எண்ணங்களை மாற்றினால், உன் ஆற்றலை உயர்த்தினால், உன் இல்லத்தின் சூழ்நிலை தானாக மாறும். உன் வீட்டை ஒளிர வைப்பது பொருட்கள் அல்ல, உன் உள்ளத்தின் ஒளி. அந்த பரிசு ஒரு நினைவாக இருக்கட்டும், ஒரு பாடமாக இருக்கட்டும், அல்லது அதை நீ விடுவதாக இருக்கட்டும், ஆனால் உன் துன்பத்தை அதன் மேல் சுமத்த வேண்டாம்.
தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சக்தி உன் உள்ளத்தில் உள்ளது. அதை உணர்ந்த நாளிலிருந்து எந்த பொருளும் உன்னை பாதிக்காது. உன் மனம் தெளிவாக இருந்தால் உன் வீடு அமைதியாகும். உன் வீடு அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை ஒளிரும். தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ மறைத்து வைத்திருக்கும் நினைவுகள் தான் சில நேரங்களில் உன் வாழ்க்கையை நிழலாகத் தொடர்கின்றன. அந்த நிழலை ஒரு பொருளின் மேல் போட்டு விடுவது எளிது, ஆனால் அந்த நிழலை ஒளியாக மாறுவது தான் உண்மையான தைரியம். உன் வீட்டில் இருக்கும் அந்த பரிசு உன் கடந்த காலத்தின் சாட்சி மட்டுமே. அது பேசாது, அது செயல்படாது, அது உன் மனம் கொடுக்கும் அர்த்தத்தை மட்டும் பிரதிபலிக்கும் கண்ணாடி. நீ அந்த பொருளை பார்க்கும் போது உன் நெஞ்சில் ஒரு சின்ன வலி எழுகிறது என்றால், அந்த வலி இன்னும் குணமடையாத உணர்ச்சியின் ஒலி. அதை நீ ஏற்றுக்கொள், அதை தள்ளிவிடாதே. உன் உள்ளம் காயமடைந்திருந்தால் அதை பராமரிக்க வேண்டும், குற்றம் சுமத்த வேண்டாம். தங்க பிள்ளையே, வாழ்க்கை சில நேரங்களில் நம்மை சோதிக்கிறது. ஆனால் அந்த சோதனை ஒரு பொருளின் மூலம் வருவதில்லை, அது நம் அனுபவங்களின் மூலம் வருகிறது. ஒரு நாள் நீ அமைதியாக அந்த பரிசை கையில் எடுத்து பார்த்து, உன் கண்களை மூடி, அது உன் வாழ்க்கையில் வந்த பாதையை நினைவு கூறு. அந்த தருணத்தில் இருந்த மகிழ்ச்சி, அந்த நேரத்தின் உணர்ச்சி, பின்னர் நடந்த மாற்றங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள். அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் உன் சுமையை குறைக்கும். நீ ஓடிக்கொண்டே இருந்தால் நிழல் பின்தொடரும், ஆனால் நீ திரும்பி பார்த்தால் அது உன் பின்னால் அமைதியாக நிற்கும். தங்க பிள்ளையே, உன் இல்லத்தின் ஆற்றல் உன் மனநிலையோடு இணைந்திருக்கிறது. நீ அமைதியாக இருந்தால் வீடும் அமைதியாகும். நீ பயத்தில் இருந்தால் சுவர்களும் சுமையாகத் தோன்றும். அந்த பரிசு ஒரு மூலையில் இருந்தாலும் அது உன் மனதில் பெரிதாகி நிற்கிறது என்றால், அது உன் எண்ணங்களின் விளைவு. எண்ணங்களை மாற்றும் திறன் உன்னிடம் இருக்கிறது. நீ அந்த பொருளை விட்டு விட முடிவு செய்தால், அதை கோபத்தால் அல்ல, நன்றியுடன் விடு. அது உன் வாழ்க்கையில் ஒரு பாடம் கற்றுத்தந்தது என்று நினைத்து விடு. அந்த பாடம் உன்னை வலிமையானவளாக மாற்றியது என்று உணர்ந்தால், அது இனி துன்பத்தின் சின்னமாக இருக்காது. தங்க பிள்ளையே, ஒவ்வொரு அனுபவமும் உன்னை செதுக்க வந்தது, உடைக்க அல்ல. உன் வீட்டில் புதிய ஆற்றலை உருவாக்க நீ செய்ய வேண்டியது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்துவது. பழைய நினைவுகளை தண்டனை போல சுமக்க வேண்டாம். அவை உன் வளர்ச்சியின் படிகள். நீ அந்த படிகளில் ஏறி மேலே வந்தவள். ஒரு பரிசு உன் வாழ்க்கையை நிர்ணயிக்காது. உன் தீர்மானங்களே உன் பாதையை தீர்மானிக்கும். தங்க பிள்ளையே, சில சமயம் நாம் பொருள்களை விட முடியாமல் பிடித்து கொள்வது நம் உள்ளத்தில் இருக்கும் பயத்தால்.
அந்த பயம் தான் உண்மையான சுமை. அதை நீ மெதுவாக கரைக்க வேண்டும். உன் உள்ளத்தில் நீயே உன்னை மன்னித்து விடு. கடந்த காலத்தில் நடந்ததை ஏற்றுக்கொள். அது மாறாது, ஆனால் அதற்கான உன் பார்வை மாறலாம். நீ உன் வீட்டை சுத்தமாக வைத்து கொண்டால் உன் மனமும் சுத்தமாகும் என்று உணரலாம். தேவையில்லாத பொருட்களை அகற்றும் போது உன் உள்ளத்திலும் ஒரு லேசான உணர்வு வரும். அது பொருள் அகன்றதால் அல்ல, நீ ஒரு முடிவை எடுத்ததால் வரும் வலிமை. தங்க பிள்ளையே, அந்த வலிமை உன் உண்மையான சக்தி. உன் வாழ்க்கையில் துன்பம் வந்திருந்தால் அது ஒரு காரணத்தால் வந்தது. அதை ஒரு பரிசின் மேல் சுமத்தினால் நீ உன் சக்தியை குறைத்து விடுகிறாய். நீ உன் வாழ்க்கையின் தலைவி. உன் முடிவுகள், உன் எண்ணங்கள், உன் செயல்கள் தான் உன் நாளைய உருவாக்கும். ஒரு பொருள் உன் விதியை கட்டுப்படுத்தும் என்று நம்பாதே. தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். தினமும் சில நிமிடம் உன் சுவாசத்தை கவனித்து அமர். உன் மனம் மெதுவாக தெளிவடையும். அப்போது அந்த பரிசு பற்றிய பயம் அல்லது சந்தேகம் கரைந்து போகும். நீ உணருவாய், அது ஒரு சின்னம் மட்டுமே, உன் துன்பத்தின் மூல காரணம் அல்ல. நீ உன் வீட்டில் ஒளியை அதிகரித்தால் இருள் தானாக குறையும். அதுபோல நீ உன் மனதில் நம்பிக்கையை அதிகரித்தால் பயம் குறையும். அந்த பரிசு உன் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயம் முடிந்திருந்தால் அதை மூடி வைக்கலாம். திறந்து வைத்திருந்தால் அதை ஒரு புதிய அர்த்தத்தோடு படிக்கலாம். தங்க பிள்ளையே, உன் வாழ்வின் சக்தி உன் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கிறது. அதை எழுப்ப வேண்டியது நீதான். எந்த பொருளும் உன் துன்பத்தின் காரணம் அல்ல. உன் பார்வை தான் காரணம். பார்வையை மாற்றினால் உலகம் மாறும். உன் வீடு மாறும். உன் மனம் மாறும். நீ இன்று ஒரு தீர்மானம் எடு. உன் துன்பத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கொள். அதை யாரிடமும் சுமத்தாதே. உன் வாழ்க்கையை உன் கையில் எடுத்துக்கொள். அந்த பரிசு இருந்தாலும் இல்லையெனினும் உன் மனம் உறுதியானால் எதுவும் உன்னை குலைக்க முடியாது. தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஒளி எந்த நிழலையும் விட சக்தி வாய்ந்தது. அந்த ஒளியை நம்பு. அந்த ஒளியை வளர்த்து காப்பாற்று. உன் வாழ்க்கை இனி பயத்தின் அடிமையாக இருக்காது. அது நம்பிக்கையின் வழியில் ஒளிரும். தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஒளி ஒருமுறை முழுமையாக விழித்து கொண்டால் எந்த பொருளும், எந்த நினைவும், எந்த நிழலும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. நீ பல ஆண்டுகள் சுமந்து வந்த எண்ணங்கள் மெதுவாக உருகும் போது உன் மார்பில் இருந்த கனத்த சுமை லேசாகும். அந்த லேசான உணர்வு தான் உண்மையான விடுதலை. அதை ஒரு பொருளை அகற்றுவதால் அல்ல, உன் மனதை மாற்றுவதால் பெறுகிறாய். நீ சில நேரங்களில் நினைப்பாய், ஏன் இந்த ஒரு பரிசு வந்த பிறகு என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டது என்று.
ஆனால் வாழ்க்கை ஒரே காரணத்தால் மாறாது. அது பல முடிவுகளின், பல உணர்ச்சிகளின், பல சூழ்நிலைகளின் கூட்டுத்தொகை. அந்த பரிசு வந்த காலமே ஒரு மாற்றத்தின் தொடக்கம் இருந்திருக்கலாம். அதனால் அது காரணம் போல தோன்றும். உண்மையில் மாற்றம் உன் வாழ்க்கை பாதையில் ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தது. தங்க பிள்ளையே, உன் மனம் எந்த பொருளுக்கும் அர்த்தம் கொடுக்கும் சக்தி கொண்டது. நீ அதை துன்பத்தின் சின்னமாக பார்க்கிறாய் என்றால் அது துன்பத்தை நினைவுபடுத்தும். நீ அதை ஒரு கற்றலின் சின்னமாக பார்க்கிறாய் என்றால் அது உன் வளர்ச்சியை நினைவுபடுத்தும். அதே பொருள், ஆனால் வேறு பார்வை. பார்வை மாறும் போது உணர்வு மாறும். உன் வீட்டில் அமைதியை உருவாக்க விரும்பினால் முதலில் உன் உள்ளத்தில் அமைதியை உருவாக்க வேண்டும். பழைய நினைவுகள் வந்து மனதை குலைத்தால் அவற்றை எதிர்த்து போராட வேண்டாம். அவற்றை அமைதியாக கவனித்து விடு. அவை மெதுவாக தங்கள் சக்தியை இழக்கும். தங்க பிள்ளையே, எதிர்ப்பு தான் ஒரு நினைவுக்கு வலிமை தரும். ஏற்றுக்கொள்ளுதல் தான் அதை கரைக்கும். நீ ஒருநாள் அந்த பரிசை பார்த்து சிரிக்க கற்றுக் கொள்ளலாம். அது உன் வாழ்க்கையின் ஒரு காலத்தை நினைவுபடுத்தும். அந்த காலம் உன்னை இன்று இருக்கும் வலிமையான மனிதராக மாற்றியது என்று உணரலாம். அப்போது அது துன்பத்தின் காரணம் அல்ல, உன் பயணத்தின் சாட்சி ஆகும். நீ உன் கதையின் நாயகி. ஒரு பொருள் உன் கதையை எழுதாது. தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தில் இன்னும் பேசப்படாத வார்த்தைகள் இருக்கலாம். நீ சொல்லாமல் விட்ட உணர்ச்சிகள் இருக்கலாம். அவை தான் சில நேரங்களில் ஒரு பொருளின் மீது நிழல் போல் விழும். அந்த உணர்ச்சிகளை எழுதி பாரு. உன் மனதில் இருந்ததை வெளிப்படுத்து. வெளிப்படுத்தும் போது சுமை குறையும். சுமை குறையும் போது அந்த பரிசு சாதாரண பொருளாக மாறும். நீ உன் வீட்டில் ஒவ்வொரு மூலையையும் சுத்தப்படுத்தும் போது உன் உள்ளத்தையும் சுத்தப்படுத்தும் எண்ணம் வைத்துக்கொள். தேவையில்லாத பொருட்களை அகற்றுவது போல தேவையில்லாத எண்ணங்களையும் அகற்று. குற்ற உணர்வு, பயம், பழி சுமத்துதல் ஆகியவற்றை மெதுவாக விடு. தங்க பிள்ளையே, இவை தான் உண்மையான சுமைகள். உன் வாழ்க்கையில் துன்பம் வந்தது என்றால் அது உன்னை கற்றுக் கொடுக்க வந்தது. அது உன்னை பலவீனமாக்க அல்ல, உன்னை தெளிவாக்க வந்தது. நீ அந்த பாடத்தை கற்றுக் கொண்டால் அந்த அனுபவம் இனி உன்னை வதைக்காது. அந்த பரிசு உன் கையில் இருந்தாலும் அது உன் மனதை பாதிக்காது. ஏனெனில் உன் மனம் உயர்ந்திருக்கும். தங்க பிள்ளையே, நீ உன் ஆற்றலை மீண்டும் உன் கையில் எடுத்துக்கொள். எந்த பொருளுக்கும் உன் சக்தியை கொடுக்காதே. நீ நினைப்பதை விட வலிமையானவள். நீ உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும் திறன் கொண்டவள். ஒரு சிறிய முடிவு கூட உன் நாளை மாற்றும். பயத்தை அடிப்படையாக வைத்து முடிவு எடுக்காதே. புரிதலை அடிப்படையாக வைத்து முடிவு எடு.
நீ அந்த பரிசை வைத்திருக்க முடிவு செய்தால் அது உன் உறுதியின் அடையாளமாக இருக்கட்டும். நீ அதை விட முடிவு செய்தால் அது உன் விடுதலையின் அடையாளமாக இருக்கட்டும். எந்த வழியிலும் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அதுவே முக்கியம். தங்க பிள்ளையே, அமைதி தான் உன் உண்மையான செல்வம். உன் வீட்டில் நல்ல வார்த்தைகள் ஒலிக்கட்டும். உன் மனதில் நல்ல எண்ணங்கள் மலரட்டும். உன் சுவாசம் மெதுவாக, சீராக ஓடட்டும். இந்த மூன்றும் இருந்தால் எந்த பொருளும் உன் வாழ்க்கையை பாதிக்காது. நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்தால் உன் வீடு பாதுகாப்பான இடமாக மாறும். தங்க பிள்ளையே, வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் சில பொருட்கள் நம்மோடு வரலாம், சில பொருட்கள் நடுவில் விட்டு செல்லலாம். ஆனால் நம்மோடு எப்போதும் இருப்பது நம் உள்ளத்தின் வலிமை. அதை வளர்த்து காப்பாற்று. உன் துன்பத்தை ஒரு பொருளின் மேல் சுமத்தாமல் அதை ஒரு அனுபவமாக ஏற்று மேலே ஏறு. இன்று நீ உன் உள்ளத்தில் ஒரு புதிய விதை நடு. அந்த விதை நம்பிக்கை. அது வளர்ந்தால் பயம் உலரும். அது வேரூன்றினால் துன்பம் குலையும். அந்த விதையை தினமும் நல்ல எண்ணங்களால் நீர் ஊற்று. தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி சந்தேகத்தின் நிழலில் அல்ல, தெளிவின் ஒளியில் பயணிக்கட்டும். எந்த பரிசும் உன் விதியை நிர்ணயிக்காது. உன் மனம் தான் உன் விதியை எழுதும். அந்த மனதை உறுதியாக, அமைதியாக, ஒளிமயமாக வைத்திரு. உன் நாளை நீ உருவாக்கு. உன் வீடு உன் அமைதியின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். உன் உள்ளத்தின் ஒளி எப்போதும் அணையாத தீபமாக எரியட்டும்.